Hi friends, welcome to Illvirundhu Samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஒரு அருமையான ரெசிபி நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வறுவல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் 2.5 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். அதில் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் எடுத்திருக்கேன். அது ரெண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி விடணும். இப்போது கிள்ளி வச்சுருக்க 2 வரமிளகாவை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அரை கிலோ நாட்டுக்கோழியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் இந்த நாட்டுக்கோழியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டுக்கோழி கொஞ்சம் கலர் மாறினோடனே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அடுத்தது கறி வேகத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இந்த நாட்டுக்கோழி வறுவல் பரோட்டா, சப்பாத்தி, பிரியாணி, வெறும் ரைஸு, ரசம் சாதம் இது கூடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நம்மளோட நாட்டுக்கோழி வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.